இணைந்திருக்கும் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு அவசியம், புதுடில்லியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு அவசியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான செய்தியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், தற்போது இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இந்து இலங்கை இருதரப்பு உறவுகள் என்ற தலைப்பில் நடாத்திய கலந்துரையாடலின் போதே இந்த கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய நாடுகளின் கடற்சட்டம் பற்றிய சாசனம் நடைமுறையில் உள்ளது என்றும் அதற்குட்பட்டு சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை மதித்து இருதரப்பினரும் ஒன்றிணைந்து உரிய சட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டோடு தமிழ் தேசிய கூட்டணி இணங்கினால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படலாம், எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியுள்ளோம். அவர்கள் அதற்கு இணங்கி வந்தால் மட்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட முடியும் என தமிழரசு கட்சியின் பதில் செயலாளரான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சி அலுவலகத்தில் காலை பத்து மணியிலிருந்து மாலை வரை நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே விசேடமாக வரப்போகிற வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் ஒரு கலந்துரையாடல் மேற்கொண்டிருக்கிறோம். ஏழாம் திகதி ஜனாதிபதி நிதியமைச்சர் என்ற வகையில் தன்னுடைய வரவு செலவு திட்ட யோசனைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க இருக்கிறார். அதற்கு பிறகு இரண்டாம் வாசிப்பு விவாதம் நடைபெற்று பதினான்காம் திகதி அதற்கான வாக்கெடுப்பு நடைபெறும். அதற்கு பிறகு குழுக்கள் மட்டத்தில் விவாதம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து மூன்றாம் வாசிப்பு இடம்பெற்று அதற்கான வாக்கெடுப்பு நடைபெறும். இந்த விடயத்தை நாங்கள் மிகவும் தீவிரமாக ஆராய்ந்தோம். பாராளுமன்ற குழு ஒவ்வொரு உறுப்பினரும் தங்களுடைய நிலைப்பாடுகளை அல்லது தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் இன்றைய சூழ்நிலையிலேயே நாங்களும் என்ன விதமான இதனை என்ன விதமாக இதனை அணுக வேண்டும் என்கிற தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். இறுதி முடிவு எதுவுமே எடுக்கப்படவில்லை. நாங்கள் ஜனாதிபதி தன்னுடைய யோசனைகளை ஏழாம் தேதி முன்வைத்த பிறகு இரண்டாம் வாசிப்பு முடிவடைவதற்கு முன்னதாக எங்களுடைய அரசியல் குழுவோடு பாராளுமன்ற குழுவும் இணைந்து வாக்களிப்பில் எப்படியாக கலந்து கொள்வது என்பது சம்பந்தமான இறுதி முடிவெடுப்பது என தீர்மானித்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நாங்கள் மத்திய தமிழ் அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயற்படுகின்ற விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு தலைவரும் நானும் ஏற்கனவே சில சந்தர்ப்பங்களில் உரையாடி இருக்கிறோம். அது சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் அவர்களும் இணங்கி வருவார்களாக இருந்தால் நாங்கள் முன்னர் இருந்ததைப் போல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இணங்கி செயற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே அப்படியாக இணங்கி செயற்பட முன்வருமாறு நாங்கள் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். மத்திய செயற்குழுவிலேயே அதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியரோடு நாங்கள் இது சம்பந்தமாக பேசலாமா என்ற விடயமும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. சகல தமிழ் தரப்புகளோடும் பிரதான தலைமை தமிழ் கட்சி என்ற ரீதியில் நாங்கள் அனைவரும் இணைந்து செயற்படுமாறு அழைப்பு விடுப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் தெதுருவோயாவில் நீராடச் சென்ற ஐந்து இளைஞர்கள் உயிரிழப்பு, சிலாபத்தில் சம்பவம் என்ற செய்தியும், ஐந்து மாத குழந்தை சுன்னாகத்தில் மரணம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், அனுர அரசின் பட்ஜெட் நாளை, அனுர அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் நாளை ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது என்ற செய்தியும், கோண்டாவிலில் இளைஞனை கட்டி வைத்து சித்திரவதை செய்த பிரதான சந்தேக நபர் பதினோரு மாதங்களின் பின்னர் கைது. யாழ்ப்பாணத்தில் இளைஞன் ஒருவனை தாயின் கண்முன் சித்திரவதைக்குள்ளாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் பதினோரு மாதங்களின் பின்னர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். திருநெல்வேலி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர் ஒருவரை சந்தேக நபர் பார்வையிட வந்த வேளை போலீஸ் புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சனையை தொடர்ந்து குறித்த சந்தேக நபர் உட்பட பலர் கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் திகதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை அவரது தாய்க்கு முன்னால் ஆடைகளை களைந்து நிர்வாணமாக்கி சித்திரவதை புரிந்து கட்டி வைத்து மிக மோசமான முறையில் தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். சித்திரவதை மற்றும் தாக்குதல்களை மேற்கொள்ளும் பொழுது தாக்குதலாளிகள் அவற்றை கையடக்க தொலைபேசியில் வீடியோ மற்றும் புகைப்படங்களை எடுத்திருக்கிறார்கள். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தில் சுமார் பதினைந்து பேர் வரையில் போலீசாரால் அடையாளம் காணப்பட்டனர். அவர்களில் ஒரு சிலரை மாத்திரமே கைது செய்தும் வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார்கள். பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட நால்வர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு நீதிமன்ற திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட போதிலும் போலீசார் பிரதேன பிரதான சந்தேக நபரை பதினோரு மாதங்களாக கைது செய்யவில்லை. இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தியும், ஹெரோயினுடன் கலட்டியில் இளைஞன் ஒருவர் கைது என்ற செய்தி, வவுனியாவில் மனைவியை வெட்டி கொண்ட கணவன் ஏறாவூர் போலீசாரில் குழந்தையுடன் சரண் என்ற செய்திகளும் பலன்புடைய உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் காப்போத உயர்தர மாணவர்களுக்கான வட்டியில்லா கடன் திட்டம் ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் காப்போத உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான வட்டியில்லா மாணவர் கடன் திட்டத்தின் பத்தாவது தொகுதி மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தற்போதும் கோரியிருக்கிறார்கள் என்ற செய்தியும், யாழில் ஹெராயின் ஹெரோயினுடன் ஒருவர் கைது, சுன்னாகம் ஊரலு மேற்கு பகுதியில் சம்பவம் என்ற செய்தி, அதேபோல போதைக்கு அடிமையாகும் பெண்கள் அதிகரிப்பு, அமைச்சர் சரோஜா சாவித்ரி சுட்டிக்காட்டு. கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த நகரங்களில் போதைக்கு அடிமையாகும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சு பாரிய கவலை வெளியிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. உலக உணவு திட்ட பிரதிநிதி நலிந்த சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசிய கிண்ண விதிமீறல் நான்கு வீரர்களுக்கு எதிராக நடவடிக்கை ஐசிசி அறிவிப்பு என்ற செய்தி, அதேபோல தேசிய மட்ட கூடைப்பந்தாட்ட போட்டியில் சாம்பியனானது யாழ் மாவட்ட இளையோர் அணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வடக்கு தென்னை முக்கோண வலய தெங்கு விவசாயிகளுக்கு மானியம். வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் தெங்கு விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் மானியம் வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது.
தென்னை பயிற்சி பயிற்சிகை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். புதிதாக தெங்கு பயிரிடப்படும் காணிக்கும் நீர் வசதிகளை பெறுவதற்காக இந்த மானியம் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். வடக்கு தென்னை முக்கோண வலயத்தின் ஒரு மில்லியன் கன்றுகளை வளர்க்கும் திட்டத்துடன் இணைந்த இந்த மானியம் வழங்கப்பட உள்ளதாக தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், புகையிலை மதுபான பயன்பாடு இருநூறு நோய்களுக்கு காரணம், புகையிலை மதுபானம் தொடர்பான தேசிய அதிகார சபை தெரிவித்திருக்கிறார்கள். புகையிலை மற்றும் மதுபானம் பயன்பாடு சுமார் இருநூறு நோய்களுக்கு காரணமாக அமைகிறது என புகையிலை மற்றும் மதுபானம் தொடர்பிலான தேசிய அதிகார சபை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், யாழில் நேற்று இடம்பெற்றது சுனாமி ஒத்திகை என்ற அந்த ஒத்திகை நிகழ்ச்சி தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பொது இடங்களில் கழிவுகளை வீசிச் செல்வோரின் காணொலிகள் சமூக வலைதளங்களில். நல்லூர் பிரதேச சபை ஆளுகைக்குள் பொது இடங்களில் கழிவுகளை வீசிச் செல்பவர்களை எச்சரிக்கும் வகையில் அவர்களின் காணொலிகள் சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டு வருகின்றன. நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் பொது இடங்களில் கழிவுகளை வீசி செல்பவர்களை கண்டறிய பல இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ள போதிலும் அதனை கவனத்தில் எடுக்காது கழிவுகளை பலரும் வீசி செல்கிறார்கள். அவ்வாறு கண்காணிப்பு கேமராக்கள் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் பலர் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டு வருகின்ற போதிலும் தொடர்ந்தும் கழிவுகளை வீசி வருகிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் கழிவுகளை வீசுபவர்களை எச்சரிக்கும் வகையில் கழிவுகளை வீசி செல்பவர்களின் காட்சிகள் காணொலிகளின் தரத்தை மிக குறைத்து அவர்களை ஏனையோர் அடையாளம் காணாத வகையில் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றப்பட்டிருக்கிறது. அவ்வாறு கழிவுகளை வீசுபவர்கள் இனிவரும் காலங்களிலும் இவ்வாறு செயற்பட்டால் அந்த காணொலிகளை ஏனையோர் அடையாளம் காணும் வகையில் மிக உயர்ந்த தரத்தில் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்யப்படும் என எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை நல்லூர் பிரதேச சபை ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் கழிவுகளை வீசி சென்றவர்களுக்கு கடந்த இரண்டு மாத காலத்தினுள் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதாக நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் மயூரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி. அதேபோல விஞ்ஞான புனைகதை எழுதுவதில் யாழ் மாணவர்களின் சாதனை என்ற ஒரு செய்தி. விஞ்ஞான புனைகதை எழுதுவதில் தேசிய ரீதியில் யாழ் மாணவர்கள் மூன்று இடங்களையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். விஞ்ஞானத்தை பிரபல்யப்படுத்தும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் தேசிய விஞ்ஞான மன்றத்தின் உலக விஞ்ஞான தினத்தையும் விஞ்ஞானம் தொடர்பிலான போட்டியில் தேசிய ரீதியில் வெற்றி வெற்றியீட்டியவர்களுக்கான பரிசளிப்பு வைபவத்தையும் கொழும்பு பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் கேட்போர் கூடத்தில் நேற்றைய முன்தினம் செவ்வாய்க்கிழமை நடாத்தப்பட்டது. இதில் விஞ்ஞான புனைகதை எழுதும் எழுதுவதில் முதலாம் இடத்தை வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையைச் சேர்ந்த மாணவி ரூபிகா அருந்தவமும், இரண்டாம் இடத்தை சாகவச்சேரி இந்து கல்லூரியைச் சேர்ந்த மாணவி கேசிகா தயாகுமாரனும், மூன்றாம் இடத்தை யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த மாணவி அட்சயா ஞானசந்திரனும் பெற்றுக் கொண்டார்கள் என்று புகைப்படம் பிரசுரிக்கப்படுகிறது. அவருக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் பிலிப்பைன்ஸை புரட்டி போட்ட கல்மேகி சூறாவளி, தொண்ணூறு பேர் உயிரிழப்பு, வெள்ளத்தில் மிதக்கும் கார்கள், முன்னூறு வீடுகள் சேதம், சுமார் நூற்றி எண்பது விமானங்கள் ரத்து. பிலிப்பைன்ஸ் நாட்டை கல்மேகி என்ற சூறாவளி தாக்கியதால் தொண்ணூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது என்ற செய்தியும், அசைவத்திற்கு முற்றிலும் தடை விதித்த நகரம் எது தெரியுமா என்ற கேள்வியோடு ஒரு கட்டுரை, அமெரிக்க பொருட்கள் மீதான வரி விதிப்பு நிறுத்தம், சீனா அறிவிப்பு என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் விசேட தேவையுடையோருக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு, சுகத் வசந்த டி சில்வா தெரிவிப்பு. விசேட தேவையுடையவர்களுக்கான கொடுப்பனவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், குளவிக்கொட்டுக்கு இலக்காகி பன்னிரண்டு மாணவர்கள் வைத்தியசாலையில் வவுனியாவில் சம்பவம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக வீதிகளை ஆக்கிரமிக்கும் வாகனங்களின் தரிப்புகள். பொதுச்சட்டங்களை பின்பற்றுகின்ற மனநிலையை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும். பொதுவில் பொதுச்சட்டங்களை பின்பற்றுகின்ற மக்களை கொண்ட நாடுகள் மிக உயர்ந்த முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறது. அதற்கும் அப்பால் அந்த நாடுகளின் மனித உரிமைகள், மனித விழுமியங்கள் நூறு வீதம் பாதுகாக்கப்படுவதையும் காணப்படுகிறது. அதே நேரம் எந்த நாடுகளில் பொதுச்சட்டங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறதோ, பொதுமுறைகள் மீறப்படுகிறதோ அந்த நாடுகள் களவு, கொள்ளை, அடாவடித்தனம், நாட்டாமை என்பன மலிந்து காணப்படும் என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. நவம்பர் பத்து முதல் டிசம்பர் ஐந்து வரை உயர்தர பரீட்சை, இணையத்தில் போலி வினாத்தாள்களை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை என்ற செய்தியும், மாவீரர் துயிலும் இல்லங்களை புனிதப்படுத்தும் பணி ஆரம்பம், தாயக கனவுக்காக தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய மாவீரர்களின் நினைவு வாரம் நெருங்கி வரும் நிலையில் தமிழர் தாயகத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள மாவீரர் துயிலும் இல்லத்தின் துப்புரவு பணியும் மாவீரர் நாள் பணிக்குழுவின் நிர்வாக தெரிவும் நேற்று முன்தினம் ரவிகரன் எம்பியின் பங்கேற்புடன் இடம்பெற்றது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியொன்றும், மீசாலை பொது நூலகத்தின் வாசிப்பு மாத பரிசளிப்பு விழா என்ற செய்தியும், சாகவச்சேரி நீதிமன்றத்தில் பகிரங்க ஏல விற்பனை, சாகவச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் நூற்றி பத்து கியூப் மணல், சவல், மண்வெட்டி என்பன நாளை மறுதினம் சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஏலத்தில் விடப்படவிருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதய நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, தமிழரின் அரசியல் தீர்வுக்காக தமிழ் கட்சிகளை இணையுமாறு அழைக்கின்றது தமிழரசு கட்சி மத்திய குழுவில் தீர்மானம். பிரதான தமிழ் கட்சி என்ற ரீதியில் அனைத்து தமிழ் கட்சிகளையும் இணைந்து செயற்பட வருமாறு அழைப்பு விடு விடுவிப்பது என்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி பிரதான செய்தியாக இருக்கிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் கெரோயினுடன் இளைஞர் கைது என்ற செய்தியும், பதிமூன்றாம் தேதி முதல் மழை அதிகரிக்கும் என்ற ஒரு செய்தியும், திடீர் சுகவீனம் இளைஞர் பலி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல மாணவிகளுடன் தவறான நடத்தை ஆசிரியர் நிரந்தரமாக பணி நீக்கம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட ஆசிரியர் ஒருவர் நேற்றைய தினம் நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, இரண்டு வருடங்களுக்கு முன்னர் அந்த ஆசிரியர் மாணவர்களுடன் தவறாக நடக்க முற்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இது தொடர்பாக திணைக்கள ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து தற்போது அந்த ஆசிரியர் நிரந்தரமாக பணியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஆடைகளை களைந்து இளைஞர் மீது தாக்குதல், பதினோரு மாதங்களின் பின்னர் கைதானார் சந்தேக நபர் என்ற செய்தியும், மூன்று மாத பெண் சிசு திடீரென உயிரிழப்பு, உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவு என்ற செய்திகளும் உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் குற்றக்குழுக்களிடையே மோதல், பாதுகாப்பு கோரும் எம்பிக்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்களிடையே துப்பாக்கிச் சூடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பு கோருகின்றனர். அவர்களின் கோரிக்கைகளை போலீசார் மதிப்பாய்ந்து செய்து மதிப்பாய்வு செய்து மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், யாழ் நகரில் பதினோரு இடங்களில் கண்காணிப்புகள் இறுக்கம், யாழ் போலீஸ் தலைமை அத்தியட்சர் தெரிவிப்பு. யாழ் நகரின் பதினோரு இடங்களில் போக்குவரத்து கண்காணிப்பு போலீசார் சேவையில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள் என்று யாழ்ப்பாணம் நிலைய தலைமை போலீஸ் அத்தியட்சர் ஆர் எம் பாலித செனவிரத்ன தெரிவித்திருக்கிறார். யாழ் மாவட்ட செயலகரை நேற்று முன்தினம் அவரது அலுவலகத்தில் வைத்து சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த சந்திப்பில் யாழ் நகர் பாதுகாப்பு மற்றும் வீதி போக்குவரத்து ஒழுங்கல் தொடர்பாகவும் சட்டவிரோதமான மணல் கடத்தல், திருட்டு மற்றும் போதைப்பொருள் பாவனைக்கு எதிராகவும் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் தொடர்பில் மாவட்ட செயலாளருக்கு தெரியப்படுத்தினார். யாழ் நகரின் பதினோரு இடங்களில் போக்குவரத்து கண்காணிப்பு போலீசார் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். இதில் யாழ் நகர பகுதியில் வேம்படி சந்தி, நாகவிகாரை சந்தி, மின்சார நிலைய வீதி சந்தி மற்றும் காங்கேசன்துறை வீதி சந்தி என்பவற்றில் நிரந்தரமாக கண்காணிப்பில் போலீசார் ஈடுபடுகின்றார்கள். அத்துடன் பொதுமக்களுக்கான இருபத்தி நாலு மணித்தியாலம் அவசர போலீஸ் பிரிவு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று எனும் புதிய அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு பொதுமக்கள் தொடர்பு கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கடந்த வருடத்தில் மாவீரர்களை நினைவேந்தியமை பிரதேச சபை உறுப்பினர் மீது வழக்கு. கடந்த வருட மாவீரர் வார நிகழ்வுகளின் போது மாவீரர்களின் உருவப்படங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட கரைச்சி பிரதேச சபை உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் சாரதியுமான பாரதிதாசன் எழில்வேந்தனுக்கு எதிராக கடந்த ஞாயிற்றுக்கிழமை கிளிநொச்சி மாவட்ட போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தி உதயனுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக சுமைகளற்ற பட்ஜெட் வருமா என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதேபோல பேசாலை மருத்துவமனைக்கு ஒரு வாரத்திற்குள் குடிநீர் வசதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. போதைப்பொருள் மாஃபியாவை வடக்கிலிருந்து அகற்றுவோம், அமைச்சர் சந்திரசேகர் திட்டவட்டம். போதைப் பொருளுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகி இருக்கிறது. வடக்கு மண்ணிலிருந்து போதைப்பொருள் மா மாஃபியாக்களில் குற்றச்செயல்களில் ஈடுபடும் தரப்புகளை துடை தெரிவோம் என்று கடத்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், பருத்தித்துறையில் நேற்று நடைபெற்றது சுனாமி ஒத்திகை என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல பண்டிவிரிச்சான் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் முன்னெடுப்பு என்ற செய்தியும், வடமாகாண கல்வி கட்டமைப்பில் உச்சகட்ட அரசியல் தலையீடுகள், இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டு. இலங்கையில் இதுவரை எந்த ஒரு ஆட்சியிலும் இல்லாத வகையில் தற்போதைய அரசாங்கத்தின் அரசியல் தலையீடுகள் அதிகரித்துள்ளன என்றும் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டியிருக்கிறது. இது தொடர்பில் அந்த அமைப்பால் நேற்று ஊடக அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பிடப்பட்டதாவது, வடக்கு மாகாணத்தில் ஆசிரியர் இடமாற்றத்திலும் கல்வியிலும் அரசியல் சூதாட்டமும் அதிகாரியினரின் சிலரின் பக்கச்சார்பான செயற்பாடுகளும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஆளுநர் உட்பட அதிகாரியினர் சிலர் நீதிமன்ற தீர்ப்பையும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தீர்ப்பையும் மீறி அரசியல் நியமனங்களை மேற்கொள்வதாக சம்பந்தப்பட்டவர்கள் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்திடம் ஆதாரங்களுடன் முறையிட்டிருக்கிறார்கள். கல்வித்துறையை பொறுத்தவரை தற்போதைய அரசாங்கத்தில் தான் ஜனாதிபதி ஒரு முடிவையும், பிரதமரும் கல்வி அமைச்சரும் வேறொரு முடிவையும், தொழில் பிரதி அமைச்சர் இன்னொரு முடிவையும், பிரதி அமைச்சர்கள் சிலர் மற்றொரு முடிவையும், வேறு சிலர் பிறிதொரு முடிவையும் முன்வைத்து வருகிறார்கள். எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கும் வடக்கு மாகாணத்தில் ஆசிரியர் மன உளைச்சலுக்குள்ளாகி இருக்கிறார்கள். இவை உடனடியாக சீர் செய்யப்பட வேண்டும். இல்லையில் அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் வடக்கு மாகாண பாடசாலைகள் தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்ல நேரிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி.
குமுளமுனை பிரச்சினைகளுக்கு படிப்படியாக தீர்வு வழங்கப்படும் விவசாய பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. குமுளமுனை மக்களின் பிரச்சினைகளுக்கு படிப்படியாக தீர்வு வழங்கப்படும் என்று விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல உதயனுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் யாழ் நகரை மிளிரச் செய்வதற்கு துரித நடவடிக்கைகள் அவசியம், யாழ் வணிகர் கழகம் தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சுற்றுலா செல்வதற்குரிய சிறந்த இடமாக யாழ்ப்பாணம் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாண நகரை அழகுபடுத்துவதற்கு துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த முயற்சிகளுக்கு யாழ் வணிகர் கழகம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என யாழ் வணிகர் கழகத்தினால் உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், மாகாண சபையில் ஆட்சியை தீர்மானிக்கும் சக்தி மொட்டு டி வி சாணக எம்பி தெரிவிப்பு என்ற செய்தியும், லஞ்ச ஊழல் முறைப்பாடுகள் மூன்றில் ஒரு பங்கு போலீசார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை உதயனுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை நிரந்தரமான தீர்வு அவசியம் தேவை. இந்திய விஜயத்தின் போது சஜித் தெரிவிப்பு. இந்திய மீனவர் கைதுகளுக்கு காரணம் எல்லை தாண்டுவதே என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நீல நண்டு ஏற்றுமதிக்கான தடையை நான்கு மாதங்கள் பிற்போடுவதற்கு உறுதியளித்தது அமெரிக்கா. இலங்கையிலிருந்து நீல நண்டுகள் ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை நான்கு மாதங்கள் பிற்போடுவதற்கு அமெரிக்கா தீர்மானித்திருக்கிறது என்ற செய்தி. போதைப் பொருட்களுடன் கலட்டி பகுதியில் இளைஞன் ஒருவர் கைது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஊடாக யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை சூழவுள்ள கடைகள் அகற்றப்படும். கிளீன் ஸ்ரீலங்கா செயல் திட்டத்தின் ஊடாக யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை சூழவுள்ள கடைகள் அகற்றப்படும் என வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். யார் யாழ் வணிகர் கழக நிர்வாகக் குழு உறுப்பினர்களும் வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகனுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது மத்திய பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள கடைகள் தொடர்பிலும் அங்கு நடைபெறும் சட்டவிரோத செயல்கள் தொடர்பிலும் வணிகர் கழகத்தினர் சுட்டிக்காட்டியிருந்தனர். இதற்கு பதிலளித்த போதே ஆளுநர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் ஊடாக யாழ் மத்திய பேருந்து நிலையம் அபிவிருத்தி செய்யப்படும் போதும் அங்குள்ள கடைகள் அகற்றப்படும் என ஈப்போச பிராந்திய முகாமையாளர் யாழ் மாவட்ட செயலக கூட்டத்தில் கூறியிருந்த கருத்தை ஞாபகப்படுத்திய ஆளுநர் அதனை அப்போது செயற்படுத்தியிருக்கலாம் என கூறினார். இதேவேளை நகரின் மத்தியில் புதிதாக ஏற்படுத்தப்படவுள்ள ஒரு வழிப்பாதை நடைமுறை தொடர்பில் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டிய போதும் அதனால் போக்குவரத்து நெரிசல் குறைந்துள்ளதாக பலர் கூறியதாக ஆளுநர் கூறியிருக்கிறார். நெடுந்தூர பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்துக்கு மாற்றப்பட்ட பின்னர் வீதி நெருக்கடி நிலைமை அவதானித்து நிலைமையை ஆராயலாம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், அதேபோல யாழ் நகரை அழகுபடுத்த ஒத்துழைப்பு வழங்குவோம் வணிகர் கழக பிரதிநிதிகள் ஆளுநருக்கு உறுதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் குருந்தூர் மலை விவகாரம் தொடர்பாக சாணக்கியன் பேசுவது வெட்கக்கேடானது, மட்டக்களப்பு ஒருங்கிணைப்பாளர் அந்தனிசில் தெரிவிப்பு. ஹெரோயினுடன் அதிபர் எப்பாவள பகுதியில் கைது என்ற ஒரு செய்தி. அதேபோல கற்பிட்டி களப்பு பகுதியில் ரூபாய் எட்டு மில்லியன் பெறுமதியான கேரளா கஞ்சா கைப்பற்றல் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
ராஜபக்சக்களிடம் மீண்டும் ஆட்சி கிடைக்கவே கூடாது, சரத் பொன்சேகா வலியுறுத்தும். ராஜபக்சக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு சோக அறிவிப்பை வெளியிட நேரும் என தெரிவித்தார் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா என்ற செய்தியும், போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் கவலை என்ற செய்தியும், தமிழ் தேசத்தின் இருப்பு என்பது சட்ட ஆட்சியிலேயே தங்கியுள்ளது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவிப்பு. தமிழ் தேசத்தின் இருப்பு என்பது சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவதில் தான் தங்கியிருக்கிறது என்ற அந்த செய்தி. அதேபோல விஞ்ஞான புனைகதை எழுதுவதில் தேசிய ரீதியில் முதல் மூன்று இடங்களையும் பெற்ற யாழ் மாணவிகள் என்று அவர்களுடைய புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொது இடங்களில் கழிவுகள் கொட்டுவோரின் காணொலிகள் பதிவேறும் என எச்சரிக்கை, நல்லூர் பிரதேச சபை அதிரடி என்று இயலவை பார்த்த செய்தி ஒன்றும், குமுளமுனை விவசாயிகளின் பிரச்சனைகள் படிப்படியாக தீர்த்து வைக்கப்படும், விவசாய பிரதி அமைச்சர் உறுதி என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் ட்ரம்பின் மிரட்டலுக்கு அஞ்சாத அமெரிக்கர்கள், நியூயார்க் மேயர் தேர்தலில் மம்தானி அபார வெற்றி என்ற செய்தியும், விஜய் தலைமையில் தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டம், கரூரில் பலியானோருக்கு அஞ்சலி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. மன்னாரின் எண்ணெய் வளத்தை பயன்படுத்த தயாராகும் அரசு, அடுத்த மாதம் விலைமனு கோரல் திறப்பு. மன்னார் கடல் படுக்கையில் எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆய்வு திட்டங்களுக்கான ஏலங்களை கோரும் பணியாக அடுத்த மாதம் முதல் முதல் வாரத்தில் சர்வதேச கேள்வி விலை மனு கோரல்களை திறக்க இலங்கை திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், இவ்வாண்டில் இரண்டு தசம் இரண்டு இரண்டு லட்சம் வாகனங்கள் இறக்குமதி, ஐநூற்றி எண்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய் வருமானம் என்ற செய்தியும், புகையிரத திணைக்களத்தின் பெண் உத்தியோகத்தர்கள் அனுமதி வழங்கியது அமைச்சரவை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் போதை பழக்கத்தில் சிக்கியுள்ளதாக சிம்பாப்வே முன்னாள் கேப்டன் தெரிவிப்பு என்ற செய்தி. அதே போல உலக கோப்பைக்கான வீராங்கனைகள் மந்தானா ஜெமீமா ராதாவுக்கு இரண்டு தசம் இரண்டு கோடி பரிசு தொகை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை தினக்குரலுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கின்ற போது, எமது நிலைப்பாடுகளுக்கு இணங்கினால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் நாங்கள் இயங்கலாம், ஜனநாயக தேசிய கூட்டணிக்கு இலங்கை தமிழரசு கட்சி அறிவிப்பு. இணைந்து செயற்படுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அழைப்பு. சந்திப்பான சந்திப்புக்கான அழைப்புக்கு ஜனாதிபதியிடமிருந்து பதில் இல்லை. இருபத்தி ஓராம் தேதி பேரணிக்கு அழைப்பு இல்லை, பங்கேற்கவும் மாட்டோம். தமிழ் கட்சிகள் ஏற்றால் கோட்டா அரசுக்கு சமர்ப்பித்த யோசனை இறுதி தீர்வுகளின் பொது நிலைப்பாடு என்கிறதானது செய்திகள் பிரதான தலைப்பு செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது, மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு சர்வதேச சட்டமூடாக தீர்வு, இந்தியாவில் சஜித் பிரேமதாச. பசில் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ அரசு நிதியை தவறாக பயன்படுத்தினார் என்று கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது என்கிறதானது செய்தி. ஈழத்தமிழர்களுக்கு வாக்குரிமை வழங்குக பாட்டாளி மக்கள் கட்சி. ஈழத்தமிழர்களுக்கு வாக்குரிமை அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நிதி கொள்கை குறித்த கேள்விக்கு பாராளுமன்றில் பதிலளிக்க தயார் மத்திய வங்கி ஆளுநர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இலங்கைக்கு நம்பகமான பங்காளியாக இருப்போம் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மூன்று மாத குழந்தை திடீர் மரணம் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஹெரோயினுடன் சந்தேக நபர் கைது.
வெற்றிலை மெல்லும் பழக்கம் தினசரி மூன்று உயிர்களை பறிக்கின்றது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பருத்தித்துறையில் சுனாமி வெளியேற்றுகை ஒத்திகை என்கிறதான அந்த படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. புகையிரத பாதை அருகே ஆணின் சடலம் மீட்பு. ஆற்றில் மூழ்கி ஐவர் பலி என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற் பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லத்தில் நேற்று சிரமதானம். வடமராட்சி கிழக்கு உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணி நேற்று புதன்கிழமை ஆரம்பமானது. வடமராட்சி கிழக்கு மக்களினால் இந்த சிரமதான பணி மேற்கொள்ளப்பட்டது என்கிறதான படத்துடன் கூடிய அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வடக்கு தென்னை முக்கோண வலய விவசாயிகளுக்கு அரசின் மானியம். சமத்துவ கட்சியின் பேராளர் மாநாடு கிளிநொச்சியில் நடைபெற்றது. சமத்துவ கட்சியின் பேராளர் மாநாடு நேற்று புதன்கிழமை கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் கட்சியின் தலைவர் சு மனோகரன் தலைமையில் நடைபெற்றது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. முள்ளிவாய்க்கால் துயிலும் இல்லத்திலும் சிரமதானம் என்கிறதான செய்தி. சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகத்துக்கு இருபதாயிரம் அபராதம். அக்கராயனில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய நிறுவனம் ஒன்று இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கரைச்சி சுகாதார மருத்துவ அதிகாரி பணிமனைக்குட்பட்ட அக்கராயன் பொது சுகாதார பரிசோதகர் ராஜலிங்கம் விதுஷன் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குறித்த உணவகத்தை பரிசோதனை செய்தார். இதன்போது அந்த உணவகத்தில் தனிநபர் சுத்தம் பேணப்படவில்லை. அத்துடன் ஏப்ரன், தொப்பி, கையுறை அணியாமல் ஊழியர்கள் உணவை கையாண்டுள்ளனர். அத்துடன் சமைத்த சமைக்காத உணவுகளை தொற்று ஏற்படக்கூடிய வகையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தன என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பனம் விதைகள் நடுகை மணற்காட்டில் ஆரம்பம். கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை, சந்தேக நபர்கள் தப்பியோட்டம். புதுக்குடியிருப்பு தேவிபுரத்தில் கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தப்பியோடிய நிலையில் கசிப்பு உற்பத்திக்கு தயாராகி வந்து வைத்திருந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சங்கானை மாணவர்களுக்கு சைக்கிள்கள் அன்பளிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சட்டவிரோத தொழில்களை உடன் தடுத்து நிறுத்துங்கள், வர்ணகுலசிங்கம் வலியுறுத்து. தேசிய இயலாமை இயலாமைக்குட்பட்டோர் தின நிகழ்வு இம்முறை வடக்கு மாகாணத்தில் நடைபெறும். சர்வதேச இயலாமைக்குட்பட்டோரின் தின இலங்கையின் தேசிய நிகழ்வு இம்முறை வடக்கு மாகாணத்தில் இடம்பெறும் என இயலாமைக்குட்பட்டோருக்கான பாராளுமன்ற குழுவின் இணைத் தலைவரும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மருத்துவர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் சிறப்பாக நடந்த நடமாடும் சேவை. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகமும் சாவகச்சேரி பிரதேச செயலகமும் இணைந்து நடத்திய நடமாடும் சேவை சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. வன்முறை குழு வைத்த தீயில் ஓட்டோ நாசம். சுன்னாகத்தில் வன்முறை குழு ஒன்று வீடொன்றில் நின்ற முச்சக்கர வண்டிக்கு தீ வைத்ததில் அது எரிந்து முற்றாக நாசமானது. அத்துடன் வீட்டில் இருந்த பெறுமதியான பொருட்களையும் அடித்து நொறுக்கியுள்ளனர்.
சுன்னாகம் சூறாவத்தை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அங்குள்ள வீடு ஒன்றுக்குள் நுழைந்த வன்முறை குழு அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்கு தீ வைத்தது. இதில் அது முழுமையாக இருந்து நாசமானது. அத்துடன் வீட்டில் இருந்த பெறுமதியான பொருட்களையும் அடித்து நொறுக்கியுள்ளதுடன் அவற்றுக்கும் தீ வைத்துவிட்டு தப்பி சென்றனர். வீட்டுக்கு வைக்கப்பட்ட தீயை வீட்டார் அணைத்தமையினால் மேலும் சேதம் ஏற்படுவது தடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்கிறதான இந்த செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முதிரை மர குற்றிகளை ஏற்றிச் சென்ற மூவர் கைது. யாழ்ப்பாணம் கலட்டி பகுதியில் ஹெரோயினுடன் ஒருவர் கைது. கிளிநொச்சி மத்திய ஆரம்ப வித்தியாலய புதிய நுழைவாயில் நேற்று திறந்து வைப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. புதிய கல்வி மறுசீரமைப்பு தொழிற்சங்கங்களுடன் இனிமேல் பேச்சில்லை, பிரதமர் ஹரணி திட்டவட்டம். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தொழிற்சங்கங்களுடன் சேர்ந்து பேச்சுக்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்க முடியாது. பல சுற்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளோம். அரசாங்கம் என்ற அடிப்படையில் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். புதிய மாற்றத்தை நோக்கி செல்கையில் மாறுபட்ட கருத்துக்கள் தோற்றம் பெறுவது ஒன்றும் ஆச்சரியமல்ல என்று கல்வி அமைச்சரும் பிரதமரான பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பன்னிரண்டு கிலோ ககிஷ் போதைப் பொருளுடன் கடற்கரையில் நேற்று ஒருவர் கைது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மது போதையில் வாகனங்கள் செலுத்திய இருபத்தி ஒரு சாரதிகள் கைது. இந்திய சபாநாயகரை சந்தித்து பேசிய சஜித். இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்திய மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார் என்கிறதான செய்தி. அரசின் அனுசரணையுடன் நாட்டில் பாதாள குழுக்கள் குற்றம் சாட்டுகின்றார் நாமல். வருமான வரி விவரத்திரட்டுகளை நவம்பர் முப்பதுக்கு முன் சமர்ப்பியுங்கள் என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி. மாகாண சபைகள் தேர்தலில் பொது முதல்வர் வேட்பாளர் கவனம் செலுத்தும் எதிர்க்கட்சிகள். தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது மட்டக்களப்பில் நேற்று காலை இரண்டு இடங்களில் சுனாமி ஒத்தி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கிரான்குளத்தில் காட்டு யானைகளை துரத்தும் பணி இரவிலும் முன்னெடுப்பு. முத்துநகர் விவசாயிகள் மேற்கொள்ளும் போராட்டம் ஐம்பதாவது நாளை எட்டியது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சட்டவிரோத மீன் பிடிவாடிகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை. புதிய கல்வி திருத்தம் ஆசிரியர்களுக்கு செயலமர்வு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. கொழுந்து அரைக்கும் இயந்திரத்தில் சிக்கி தொழிலாளி உயிரிழப்பு. கல்முனை விகாரையில் திருடப்பட்ட மடிக்கணனி தொடர்பில் விசாரணை என்கிறதான செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பதிமூன்றாவது திருத்த சட்டம் அமுல், இந்தியா கரிசனை காட்டவில்லை என குறை கூறுவது பொருத்தமன்று மனோ கணேசன் சுட்டிக்காட்டு. மாகாண சபைகள் மற்றும் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அமுலாக்குவது தொடர்பில் இந்தியா ஏன் கரிசனை காட்டவில்லை, பாரதத்தின் இயலாமையா, தமிழர் மீது அக்கறையின்மையா என வடக்கு மாகாண சபை முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளது பொருத்தமற்றது என எண்ணுவதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவின் உயரிய கௌரவத்தை பெற்ற இலங்கை முன்னாள் தூதர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி. விஞ்ஞான புனைகதைக்கான தேசிய போட்டியில் முதல் மூன்று இடங்களை வசமாக்கிய யாழ் மாணவர்கள் என்கிறதான அந்த செய்தி. ஜெயசங்கருடன் பேசினார் சஜித் என்ற படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பாடசாலைகளில் பஞ்சாபி ஆடைகள் தடைக்கு எதிராக உரிமை மீறல் மனு விசாரணைக்கு உயர்மன்றம் அனுமதி என்கிறதான செய்திகள் இன்று ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.